தமிழகத்துல திமுக ஆட்சி தொடங்கி ஏறக்குறைய அஞ்சு வருஷமே முடிய போகுது இந்த நாலரை வருஷத்துல நாளை முக்கால் வருஷத்துல முக்கியமா எல்லா இடத்துலயும் பார்க்குற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னு சொன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னில் பேசின பிரச்சனைகள் அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்த ஸ்டாலின் அவர்கள் பேசின பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கரோனா போன்ற விஷயங்களை எல்லாம் வந்து அவர் ஹைலைட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு இன்னைக்கு வந்து அது ரொம்ப பெருசா இருக்கு அதை விட பெரிய பிரச்சனை போத பிரச்சனை லா அண்ட் ஆர்டர் பெண்கள் பாதுகாப்பு இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சீர்கெட்டு போயிருச்சு தமிழகம் எங்கும் பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்தும் பெண்களுக்கு இல்ல இப்போது கிடைக்காத அந்த பாதுகாப்பையும் தமிழகம் முழுக்க சீர்குலைந்த இந்த சட்டம் ஒழுங்கையும் கண்டித்து தமிழ்நாடு முழுவதுமாக இன்று பாஜக அதிமுக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் காலையிலிருந்து ஆரம்பிச்சிடுச்சு கோயம்புத்தூரில் இன்று மாலை நான்கு மணியிலிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து வைக்கிறோம் முக்கியமா இந்த ஆட்சிக்கும் மக்களுக்கும் மக்கள் குரலாக ஒழிக்கிறோம் கோயம்புத்தூர்லயே நிறைய இதுக்கான உதாரணங்களை சொல்ல முடியும் படிக்க போற பிள்ளைங்களுக்கு நடுவுல கிரிமினல்கள்லாம் கேம்பஸ்ல உலாத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஏர்போர்ட்ல நம்ம விமானத்தை பாக்குறோம் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்திலேயே வந்து பல பிரச்சனைகள் ஓடுது இதை எல்லாத்தையுமே வந்து மக்கள் கிட்ட மறுபடியும் நினைவூட்டி அவர்களுடைய ஆதங்கங்களை ஆட்சிக்கு நினைவூட்டும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கும் இந்த திமுக அரச பொ தமிழ்நாட்ட தமிழ்நாட்டு மக்களை குடிமகன்களா மாத்திட்டாங்க குடிநோயாளிகளாக மாத்திட்டாங்க ஒரு மதுவுக்கு அடிமையாக மாத்திட்டாங்க ஆனா அதை விட முக்கியமா கவர்மெண்டே மதுவுக்கு அடிமை ஆயிடுச்சு ஏன்னா வருமானம் இல்லாம போடவே முடியாது எல்லா நலத்திட்டங்களுக்கும் வந்து இருந்து ஒரு குடியை கெடுத்து தான் அந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம நலத்திட்டங்களை அறிவிக்கும்படியான ஒரு நிலைமை இருக்குது அதோடைய ஒரு நீட்சியாக தான் நீங்கள் இந்த பார்களை நீங்கள் பார்க்க முடியும் ஆனால் அதில் இன்னொரு ஒரு மாட்ரு இருக்கு பார் லைசன்ஸ் வாங்குறவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷனுக்கு நிதி உதவி தேவை எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு இந்த பார்களுக்கெல்லாம் லைசன்ஸை கொடுத்து அது மூலமாக நிதி திரட்டி முன்னாடி பின்னாடி எல்லா விதமாகவும் நிதி திரட்டி கட்சிக்கு வலு சேர்க்கிறாங்க இது ஒண்ணு போதை கலாச்சாரம் ஒரு பக்கம் கஞ்சா ஒரு பக்கம் மது இப்படி கட்டுக்கடங்காம அவுத்து விட்டுருக்கிறாங்க நாம ஒரு பெண்ணாக தாயாக ஒரு இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு குடிமகளாக ரொம்ப வருத்தத்தோட தான் பார்க்க வேண்டியது பாதுகாப்பான அதாவதுங்க சில சமயம் நம்மள சுத்தி வந்து நம்மளால எதையுமே வந்து கட்டுப்படுத்த முடியல நான் சொல்ற தனியா ஒரு ஓமை இப்போ தனி மனிதன் நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம சுத்தி வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்குது நமக்கு ஒவ்வாத விஷயங்கள் நடக்குது நம்மளால எதுவுமே செய்ய முடியலன்னா கடவுளை நோக்கி ஆஹ் பிரேயர் பண்ணுவோம் நாம வேண்டிக்குவோம் மறுபடி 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 இது நட எனக்கு வந்து பாஸ் ஆகிடணும் பாஸ் ஆகிடணும் பாஸ் ஆகிடணும் அப்படின்னு ஜபிப்போம் பாருங்க அந்த மாதிரி முதல்வர் அவர்கள் பெண்கள் நல்லா இருக்காங்க பாதுகாப்பு இருக்கு பாதுகாப்பு இருக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு அவர் ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அந்த வேண்டுதலாக அவர் நிறைவேறணும் அப்படின்னு அவரே வந்து நினைக்கிறாரு ஏன்னா இன்னைக்கு கடவுளை பார்த்து வேண்டிக்கிற அளவுல தான் பெண்கள் பாதுகாப்பு தமிழ்நாட்டில் இருக்கு இது எல்லாருக்குமே தெரியுமே முதல்வர் அவர்களுக்கும் நல்லா தெரியும் எங்க அவர் வந்து அங்க தொல்காப்பிய பூங்கால வாக்கிங் போறாரு காலையில டெய்லி ராத்திரி எட்டு மணிக்கு மேல தமிழ்நாட்டுல எங்கேயாச்சும் வாக்கிங் போக சொல்லுங்க அவரை அதுக்கப்புறம் அவர் இந்த வார்த்தையை சொல்றாரான் பாப்போம் இப்போ மக்கள் திரண்டாங்கன்னா ஆதரவு இருக்குன்னு சொன்னா அப்ப இன்னைக்கு புதிதாக ஒரு நடிகர் துவங்கிய கட்சிக்கு அதை விட அதிகமாக கூட்டம் திரள்கிறது அதுக்கும் ஆதரவு இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா இதெல்லாம் வந்து கூட்டம் ஏன்னா நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலா சொல்றேன் மோடி அவர்கள் வந்த போது மதுராங்கத்தில் லட்சக்கணக்கானவர்கள் கூடினார்கள் அது வந்து ஆர்கானிக்கான கூட்டம் யாருமே வந்து அந்த இடத்துல சினிமா கவர்ச்சியையோ அல்லது பணத்தையோ அதிகார பலத்தையோ அந்த இடத்துல பிரயோகிக்கல அங்க வந்தது உண்மையான கூட்டம் அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன் நீங்க சொல்ற கூட்டங்களுடைய ஜனங்கள் எப்படி வராங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் மக்கள் ஒரு வகையில் சொல்றேன்ன மக்கள் ஒரு அரசியல் கூட்டத்துக்கு திரளாக வருகிறார் எந்த காரணமாக வேணா இருக்கட்டும் வரவழைக்கப்பட்டார்கள் வந்தார்கள் அவங்களா வந்தாங்க எந்த காரணமாக வேணா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் மக்களுக்கு அரசியல் ஆர்வம் அதிகரிச்சிடுச்சுன்னா நான் அதை வரவேற்கிறேன் அவங்களுக்குமே அந்த ஸ்பீச் புரியல புரிஞ்சிருந்தா அவங்க கண்டிப்பா வரவேற்பு சொல்ல மாட்டாங்க அவங்களுக்கு பெரியாரையும் தெரியல கமலையும் தெரியல அவர் என்ன பேசினாருங்கிறதும் தெரியல அதனால குருட்டு போக்க எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொமை மட்டும் தூக்கி முட்டை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதான் உண்மை கமலா அவர்கள் பேச்சில் நான் வந்து அதை பத்தி ஏதாவது ஒரு வீடியோ என்னைக்காச்சும் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஆரம்பமே வந்து அவரு பவதி பிக்ஷாந்தேகி என்று தெலுங்கில் பிச்சை எடுத்த தியாக ஏர்னு சொல்லி தியாக பிரம்மத்தை அவமானப்படுத்தி தான் அவரோட ஸ்பீச் அவர் ஆரம்பிக்கிறாரு தெலுங்கு பாஷையும் தெலுங்கு மொழியும் அவமானப்படுத்தி தான் அவர் ஸ்பீச் ஆரம்பிக்கிறாரு ஆனால் இந்த கவர்மெண்ட்ல பொய்யா கஸ்தூரி மேல தெலுங்கு மக்களை பேசுனாங்க வழக்கு போட தெரியுது ஆனா தெலுங்குல பிச்சை எடுத்தாரு தியாகராஜருக்கீங்களா விருதுநகர்ல ஒரு துணை முதலமைச்சர் என்றும் பாராமல் அவர் நடந்தா குத்தோம் நின்றா குத்தம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அது போனா போகுதுங்க ஒரு ரேம்ப் வாக்கு தானே நடந்துட்டு போகட்டுமே இன்னும் சொல்ல போனா அந்த மாதிரி நான் தான் சொல்றேனே தமிழ்நாட்டில் குண்டும் குழியுமா இருக்கக்கூடிய சாலைகள்ல அவரு பஞ்சாயத்துல வந்து கமிஷன் பாதி கல்லு பாதி அப்படின்னு போடப்பட்டிருக்கும் இந்த ஆட்சியில் இடப்பட்டிருக்கும் சாலைகளில் தெருக்களில் உதயநிதி அவர்கள் அலங்காரமாக ஒய்யாரமாக நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையும் கூட கட்சி எங்க கட்சியில வந்துங்க நாங்க வந்து பேசி அதுக்கப்புறம் கட்சி வந்து அதுக்கு முட்டு கொடுக்கிற பழக்கம் இல்லை கட்சி வந்து எங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை செய்யறது மட்டுமே எங்கள் கடன் சட்டமன்றத்துல யார் போட்டி போடுவாங்க கட்சி தலைமை சொல்லும் நான் இன்னைக்கு பெண்களுடைய பாதுகாப்புக்காக குரல் கொடுக்கிறதுக்காக என்ன தமிழக பாஜக தலைமையில நயனார் நாகேந்தர் அவர்கள் இங்க வானதி அக்கா அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் என்ன தேர்ந்தெடுத்து இங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க அதற்கான முழு ஒத்துழைப்பையும் நான் இங்க கொடுக்க வந்திருக்கேன் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய அப்படின்னு இந்த கமல் ஸ்டைல்ல எடுக்க மாட்டார் அவரு ரொம்ப சிம்பிளா கடைசி பாமரனுக்கும் புரியற மாதிரி ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிருவாரு கடந்த ஆட்சியில செய்யப்பட்ட சாதனைகள் கடந்த ஆட்சியில துவக்கப்பட்ட முயற்சிகள் எல்லாத்தையும் இப்ப வந்து நாங்க நாங்க தான் தான் செய்யணும் செய்யணும்னு ஸ்டிக்கர் அந்த தான் அவர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு இன்னொருத்தன் குழந்தைய எடுத்து பத்தியா என் குழந்தை எவ்வளவு அழகு பத்தியா எவ்வளவு அறிவு பத்தியா அப்படின்னு சொல்லிக்கிறதாதான் சொல்லிக்கிறாரு ஆஹ் அதானே உண்மை யதார்த்த நிலைமையே ரொம்ப ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாரு பொறுத்த வரைக்கும்ங்க அது என்னன்னு தெரியல சினிமாவை மட்டுமே தான் நம்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நாஞ்சல் சம்பத் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர் அவர் இது வரைக்கும் எந்த கட்சியில இருந்தாலும் எல்லா கட்சியிலும் இருந்துட்டாரு எந்த கட்சியில இருந்தாலும் அவருடைய தமிழ் வந்து என்னைக்குமே குறை சொல்ல முடியாது ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சியில இருந்து திமுகவை பத்தி விமர்சிக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு நாட்டுல ஆஹ் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க ஆசிரியர்கள் செவிலியர்கள் தொழிற்சங்க ஊழியர்கள் அரசாங்க ஊழியர்கள் தூய்மை பணியாளர்கள் விவசாயிகள் சாதாரண மக்கள் தாய்மார்கள் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அங்கன்வாடி எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு படத்தை வச்சு தான் இவரால் வந்து இந்த ஆட்சியை பற்றி ஒரு விமர்சனம் சொல்ல முடியும்னா அதை நாங்கள் ஏற்கலை சினிமாவை வச்சுக்கிட்டே வந்து சினிமாவையும் அரசியலையும் இந்த அளவுக்கு குழப்ப கூடாது ஓகே சினிமா பார்க்கலாம் சினிமாவிலேருந்து சில கருத்துக்களை எடுத்துக்கலாம் நானும் சினிமா நடிகை தான் நாஞ்சல் சம்பத் அவர்களுடைய இந்த ஒரு தரக்குறைவான உவமை ரசிக்கத்தக்க வகையில் இல்லை இல்ல பிரதர் நீங்க இல்ல விஜய் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னு அதையே நான் ஒரு பெரிய சாதனையா பார்க்குறேன் ஏன்னா அவர் எதையுமே சொல்றதே இல்லை எதையாச்சும் எப்போ சொன்னாரு தொடர்ந்து கடைசியா எப்போ சொன்னாரு மாநாட்டுக்கு மாநாடு ஒரு தரம் வந்து பேசுறாரு அதுக்கப்புறம் திருப்பி கம்முன்னு சைலண்டா இருக்கிறாரு திருப்பி அடுத்த மாநாட்டுக்கு தான் அவர் வருவார் அப்போ அதே டெம்ப்ளேட் ஸ்பீச்சு தான் அவர் சொல்ல போறாரு இதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் இது வரைக்கும் குரல் கொடுத்ததில்லை கேரளாவில் கிறிஸ்துவர்களை ஏதோ ஒரே ஒரு சம்பவத்தில் அடிச்சாங்கன்னு அவர் கட்சியிலேருந்து அறிக்கை வந்துச்சு ஆனால் தமிழ்நாட்டில் இத்தனை பிரச்சனைகளை நான் இப்போ வரிசைப்படுத்தி சொன்னேன் ஆசிரியர் செவிலியர் அரசாங்க ஊழியர்கள் தூய்மை பணியாளர்கள் விவசாயிகள் அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னும் வரிசை நிறைய மீ அதுல எதுக்குமே அவர் எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசலை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து போய் மனு கொடுத்தாரு பேசலை ஒரு புலம் பெயர்ந்த ஒரு பீகார் நேத்துக்கு வந்து ஒரு கொடூரம் அவங்களுக்கு அரங்கிருக்கு அதை பத்தி பேசல பள்ளிக்கூடம் மாணவன் பையில கஞ்சாவை கண்டுபிடிக்கிறாங்க அதை பத்தி பேசல ஆதவர்ஜுனா பேசுற அளவுக்கு கூட விஜய் சோ தெரியலங்க என்ன பொறுத்த வரைக்கும் மௌனமாக இருந்து சைலண்டா விக்டரி எல்லாம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான் செஞ்சாரு வேற யாரும் எம்ஜிஆர் கிடையாது புது கட்சி புது கட்சியில இளைஞர்கள் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இவங்க எல்லாம் இது எல்லாம் செய்வாங்க வாங்குவாங்க போட்டி போடணும் நல்லது ஜனநாயகத்துல இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கண்டிப்பா வரவேற்ப தருகிறோம் அதுல மாற்று கருத்து இல்ல ஆனா விருப்ப மனு வாங்குறவங்க எல்லாரும் மனுவை தாக்கலும் பண்ண போறது இல்லை தாக்கல் பண்றவங்க எல்லாரும் போட்டியும் போட போறதில்ல போட்டி போடுறவங்க எல்லாரும் ஜெயிக்கவும் போறதில்ல ஜனநாயகத்துல மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு மக்கள் வெளிய வந்து ஓட்டு போடுறது மட்டும்தாங்க கணக்கு அதை நோக்கி மட்டும்தாங்க இலக்கா இருக்கு ஜனநாயகன் படத்தை பத்தியா ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் சொல்றேன். கங்கனா ரனோத் வந்து ஒரு படம் எடுத்தாங்க எமர்ஜென்சின்னு பேரு அது வந்து முழுக்க முழுக்க எமர்ஜென்சில இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த நடவடிக்கை பற்றின ஒரு இது படம் அதுல வந்து பாஜகவுக்கு எந்த ஒரு எதிர்ப்பான கருத்தும் இருந்திருக்க வாய்ப்பில்லை அவங்க சிட்டிங் எம்பி அந்த மாதிரி ஒரு நேரத்துல அவங்களோட படத்துக்கு நாலு மாசம் சென்சார்ல பிரச்சனை வந்து டிலே ஆகி செப்டம்பர்ல ரிலீஸ் பண்றோம்னு சொன்னவங்க கோர்ட்டுக்கு போனாங்க அவசரப்பட்டு தயாரிப்பாளர்கள் கோர்ட்டுக்கு போனாங்க கோர்ட்டுக்கு போனால் சட்டம் தன் ப கடமையை செய்யும் ஆனால் உடனடியாக செய்யாது அது அதுக்குன்னு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்கு அதுக்குன்னு ஒரு டைம் நம்ம கொடுக்கணும் அந்த தப்பை தான் ஜனநாயக தயாரிப்பாளர்கள் பண்ணியிருக்கிறாங்க அவங்க கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் அது வந்து மத்திய அரசு கையில் இல்லைங்க கோர்ட்டு கண்டிப்பாக மத்திய அரசு கையில் இல்லை கோர்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது எந்த ஒரு அரசாலும் முடியாது முடியவும் கூடாது கோர்ட்ல இருக்கிற விஷயத்துக்கு நீங்க டைம் தான் ஆகணும் இத வந்து கோர்ட்ல இருந்து அவங்க கேஸ வாபஸ் வாங்கிட்டு திருப்பி சென்சார் போர்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நீங்க இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா ஞாயிம்